அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் உள்ள சிட்டி பேலஸ். பாருங்கள், மிகவும் அற்புதமான பேலஸ் இது. பல மாடிகளை கொண்ட அழகான பேலஸ் இது. அமைந்துள்ள இடம் ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர். அந்த உதய்பூரில் உள்ள சிட்டி பேலஸுங்க இது. சிட்டி பேலஸின் வெளிப்புறத்திலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோங்க இது. இரவில் சிட்டி பேலஸின் வெளிப்புறத்திலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. மிகவும் அழகான பேலஸ் இது. இப்போ பாருங்கள், பேலஸ் உள்ளேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். எனவே மக்களே, வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இந்த உதய்பூரில் உள்ள சிட்டி பேலஸை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.